திருவிவிலிய மாதமாகிய செப்டம்பர் மாதத்தில் மாதா தொலைக்காட்சி மூலமாக VIVILIYAMARIVOM என்ற நம்முடைய மைய சிந்தனையில் விடுதலை பயண நூலில் கடவுளுக்கு தரப்பட்டிருக்கிற பெயர்களுக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் என்ன தொடர்பு என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நம்முடைய சிந்தனையில் கடவுளின் பெயராக விடுதலை பயண நூலில் தரப்பட்டிருக்கிற இன்னொரு வார்த்தையை நாம் சிந்திக்கிறோம். 34ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தையிலே, அந்த கடவுள் சகித்துக் கொள்ளாத கடவுள், பொறாமையின் கடவுள். எபிரேயத்திலே யாவே ஹன்னா என்று அந்த வார்த்தை அழைக்கப்படுகிறது. எதிலே பொறாமை கொண்ட கடவுள், எதை சகித்துக் கொள்ளாத கடவுள், அதுதான் மிகவும் அடிப்படையானது. மனிதர்களைப் போல கடவுளும் பொறாமைப்படுவாரா? மனிதர்களைப் போல பொறுமை இழந்து கடவுள் சகித்துக் கொள்ளாத ஒரு நிலைக்கு போய்விடுவாரா? எதை அந்த உண்மையை வெளிப்படுத்துகிறது? அந்த பெயர் நமக்கு சொல்லக்கூடிய, அன்று இஸ்ரேல் மக்களுக்கு உணர்த்திய பாடம் என்ன, இன்று நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் 34ஆம் அதிகாரம் விடுதலை பயண நூல் 14வது இறை வார்த்தையை வாசிப்பது நல்லது. நீ வேறொரு தெய்வத்தை வழிபடலாகாது, ஏனெனில் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காதவர் என்பதே ஆண்டவர் பெயர் என்று இங்கே தரப்படுகிறது. வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத கடவுள். ஏனென்றால் இந்த கடவுள் தன்னுடைய மக்களோடு வாழும் கடவுள் என்று சொல்லி நம்முடைய இந்த கடவுளுக்கான பெயரில் முதல் பெயராக யாவே என்று அவரை அழைத்ததை நாமும் பெருமையாக உரிமையோடு அந்த பெயர் குறித்து சிந்தித்தது மட்டுமல்ல, அந்த கடவுள் நமக்கும் இன்று யாவே என்று ஏற்றுக்கொண்டோம். அந்த உயிருள்ள கடவுளை விட்டுவிட்டு பாலைவன பயணத்திலே அந்த மக்கள் அவ்வப்பொழுது அந்த உயிருள்ள கடவுளை, உண்மை கடவுளை, விடுதலையின் கடவுளை, வாழ்வின் கடவுளை விட்டுவிட்டு தங்களுக்கு தாங்களே கடவுளை செய்து கொள்ள தொடங்கினார்கள். கடவுளை ஆராதிப்பதை, உயிருள்ள தெய்வத்தை ஆராதிப்பதும் அவருக்கு பிரமாணிக்கமாக இருப்பதையும் விட்டுவிட்டு தங்களுக்கு தாங்களே தங்களுடைய அணிகலன்களை எல்லாம் போட்டு தங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் பெரிதுபடுத்தி கடவுளை செய்ததும் இந்த ஒரு கட்டளைக்கு, இந்த சட்டத்திற்கு அடிப்படை என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இன்றும் கூட நாம் உயிருள்ள நம்முடைய தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டியதை மூட நம்பிக்கைகளால், மூட சிந்தனைகளால், நம்முடைய தவிர்க்க முடியாத கொண்டாட்டங்கள் என்ற பெயரிலே நாமும் இன்று உண்மை கடவுளுக்கு எதிரானவற்றையும் புறம்பானவற்றையும் செய்கிறோம் என்றால் அந்த கடவுள் அவற்றை சகித்துக் கொள்ள மாட்டார். அந்த இடத்திலே கடவுள் பொறாமையின் கடவுள் என்று சொல்லப்படுவதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மனித சிந்தனையினான பொறாமை அல்ல. நானே கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லை என்ற 10 கட்டளையினுடைய தலையான கட்டளையை, முதன்மையான கட்டளையை நமக்கு சொல்லக்கூடிய சிந்தனையின் அடிப்படையில் தான் அவர் சகித்துக் கொள்ளாத கடவுள், அவர் பொறாமையின் கடவுள் என்ற யாவே ஹன்னா எனப்படக்கூடிய அந்த சொல் இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. விவிலியத்திலே இந்த சொல் 6 முறை இடம்பெற்றிருக்கிறது. இந்த கடவுள் நாம் அவருக்கு மட்டுமே உண்மையோடு இருக்க வேண்டும், அவரை மட்டுமே பிரமாணிக்கத்தோடு தேட வேண்டும், அந்த கடவுளின் வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்ற உண்மையை யாவே ஹன்னா என்ற சொல்லின் மூலமாக நமக்கு குறித்து காட்டுகிறது. இயேசு சொல்லுவாரே, யாரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. உண்மை கடவுளை தேடுகிறோம் என்றால் அந்த கடவுளின் வார்த்தையின்படி வாழ வேண்டும், அந்த கடவுளுடைய விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு எதிரானவற்றையெல்லாம் புறம்பாக்க வேண்டும், விட்டு விலக வேண்டும். கடவுளுடைய வார்த்தைக்கும் கடவுளுடைய செயலுக்கும் நாம் என்றும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இதுதான் யாவே ஹன்னா இன்று நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வு செயல்பாடு. VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.